அன்பான நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரநரப்பா போற்றி என்று அற்புதமான இந்த பொதுவான ராசி பலனுக்குள் கிரகங்களின் சஞ்சாரங்கள் மிகவும் எந்தெந்த நிலையில் இருக்கின்றன, தற்பொழுது என்னென்ன பலன்களை கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்ப்போம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி நாளிலே செவ்வாய்க்கிழமையிலே இந்த மாதம் என்பது அக்டோபர் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இந்த செவ்வாய் பகவானும் திரிகோணத்திலே இருந்து இந்த மாதம் என்பது பிறக்கின்றதுனாலேயும் துலாம் ராசிக்கு இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்ப ஸ்தானங்களை வாக்கு ஸ்தானங்களை பற்றி குறிக்கக்கூடிய, குடும்பத்தை பற்றி குறிக்கக்கூடிய, நேர்த்தனத்தை பற்றி குறிக்கக்கூடிய, பொருளாதார இடத்தை பற்றி குறிக்கக்கூடிய இந்த துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடம் கூட்டாளி பொதுமக்களின் தொடர்புகளை பற்றி குறிக்கக்கூடிய, நண்பர்களை பற்றி குறிக்கக்கூடிய, கூட்டாளி கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், மாங்கல்யக்காரகன், அஷ்டம ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதங்களிலே மிதுன ராசியிலேயே சஞ்சாரம் என்பது துலாம் ராசிக்கு பாக்கியஸ்தானங்களிலே சஞ்சரித்து துலாம் ராசி அதிபதியும் ராசியிலே அமையப்பெற்று இந்த மாதம் என்பது துலாம் ராசி அமையப்பெரு பெறுகின்றது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை முயற்சி சாணங்களிலே சகோதர சாணம் என்று சொல்லக்கூடிய சகோதர சாணங்களிலே விழுகின்ற பொழுது இங்கே பாக்கிய சாணங்களிலே விழுகின்ற காரணத்தினாலே துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே எதிர்பார்க்கின்ற சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் அதிகமான அளவு கோபங்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய சகோதர சகோதரிகளிடமிருந்து சற்று கவனமாகவும் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவும் சகோதர சகோதரிகளின் வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அவர்களின் கோபமும் எதிர்பாராத வம்பு வழக்குகளாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் மனசு கெட்டு போகின்ற அளவிலே கஷ்ட நிலைகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இங்கே மூன்றாம் இடத்தை சகோதரக்காரகன் பார்க்கின்ற பொழுது சற்று சகோதர விரோதங்க விரோதங்களையும் எதிர்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. அந்த வகையிலேயே துலாம் ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் சற்று சகோதர சகோதரிகளிடம் இருந்து விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு இந்த அக்டோபர் மாதங்களிலேயே இருக்கின்றது. துலாம் ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் என்னதான் என்னதான் என்னவா என்னதான் நீங்கள் பெரியவர்களாகவும் முதியவர்களாகவும் உயர்ந்தவர்களாகவும் இருந்தாலும் உயர்ந்த அந்தஸ்திலேயே இருந்தாலும் கூட உங்களுடைய சகோதர சகோதரிகள் உங்களை விட அதிகமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பும், உங்கள் நீங்கள் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்காத தட்டி கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே சகோதர சகோதரிகளின் பலம் அதிகமாக இருக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே தங்களுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் நண்பர்களாக இருந்தாலும் அவர்களிடம் சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு அமைப்பு இந்த அக்டோபர் மாதங்களிலே துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. அதே சமயத்தில் சொத்து சுகங்களாக இருந்தாலும் மண்மனை வாகனங்களாக இருந்தாலும் அதுக்காக ஒரு சில சகோதரர்களிடம் இருந்து மனவேதனைகளும் தொல்லைகளும் தேவையில்லாத அலைச்சல்களையும் சந்திக்கக்கூடிய, ஆரோக்கியத்தில் ஒரு சில பலவீனங்களும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பதும், அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய ராசிநாதனே தனக்குத்தானே தேவையில்லாத பிரச்சனைகளை எடுத்துக்கொள்ளாமல் சற்று கவனமும் நிதானமாகவும் சுய முயற்சியிலேயே தன்னுடைய சிந்தனை சரியாக பயன்படுத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாத ஒரு அமைப்பு இருக்கின்ற ஒரு அமைப்பாக இந்த மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது ராசிநாதன் சுக்கிர பகவான் தன்னுடைய ராசியிலே அமையப்பெற்று இந்த அக்டோபர் பதினைந்து தேதிக்கு பிறகு உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்திலே செல்கின்ற பொழுது இங்கே பொருளாதாரங்களை பற்றி கொடுக்கக்கூடிய கிடைக்காத பொருளாதாரமாக இருந்தாலும் உங்களுடைய வாக்குகளுக்கு எதிர்பார்க்கின்ற உங்களை நீங்கள் சொல்கின்ற வாக்கு பலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அக்டோபர் பதினைந்து தேதிக்கு பிறகு கிடைக்கப் போகின்றது. இந்த அஷ்டமாதிபதியும் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடம் என்பது துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் இரண்டு அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய வாக்குகளுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அதே சமயத்தில் இந்த தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற அமைப்பு என்பது வருடத்தில் ஒரு மாத காலம் உங்களுக்கு இந்த அமைப்பு இருக்கின்ற ஒரு அமைப்பு என்பது மிகவும் அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்கின்றது. இங்கே பெற்றோர்களாலும் ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, குருமார்களின் ஆசீர்வாதமும், குடும்பங்களிலே எதிர்பார்த்த குல தெய்வங்களின் அருள் கிடைக்கக்கூடிய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்திலே அமைய பெற்று லாபஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது குலதெய்வத்தின் அருள், தெய்வங்களின் அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு யோக பலன்களையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றவர்களுக்கு ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை, ஆன்மீக ஸ்தலம் என்பது துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடம் என்பது தனுசு ராசி, உயர்ந்த பெரியோர்களையும் உயர்ந்த எண்ணங்களையும், மூன்றாவது திரிகோணத்திலே உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய சகோதர சகோதரிகள் என்பது நல்லதொரு உயர்ந்த நோக்கத்திலேயும் எழுத்துத்துறை போட்டித்துறைகளிலே நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்ற மூணுக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகுணம் அடைந்து உங்களுக்கு லாவாதிபதி சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து பனிரெண்டாம் இடத்திலே இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இங்கே எதிரிகளால் எதிரிகளை வெல்லக்கூடியதும் நோயிலிருந்து விடுவிக்கவும் நோய் இல்லாத ஒரு நல்லதொரு மாற்றங்களையும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு இங்கே கடல் கடந்து செல்கின்றவர்களுக்கும் வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கும் துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்கள் பிரயாணங்களிலே வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசியாக இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வேலையாக இருந்தாலும் அனைத்து துறைகளிலும் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய முயற்சிகள் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது அக்டோபர்களிலே ராசிநாதன் வலுவாக அமையப்பெற்ற இந்த மாதம் பரிபூர்ணமாக பிறக்கின்றது. இரண்டாம் இடம் ஏழாம் இடம் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு திரிகோணத்திலேயே வலு பெற்று முயற்சி சாணத்தை சகோதர காரகன் என்று சொல்லக்கூடியவர் பார்க்கின்றதும், ஸ்தானாதிபதி புதன் பகவானும் இங்கே பன்னிரெண்டாம் இடத்திலே ஆட்சி உச்சம் மறைந்து நிறைந்த பலனை உங்களுக்கு ஆறாம் இடத்திலே கொடுக்கின்ற பொழுது கடன் கிடைக்காதவர்களுக்கு, கடன் தீராத கடன் என்று சொல்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே கடனை முடிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றங்கள் இந்த அக்டோபரிலே பரிபூர்ணமாக கிடைக்க பெறுகின்ற ஒரு மாதமாக துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. துலாம் ராசி என்றாலே சுக்கிரனுடைய ஒரு சுக்கிரனுடைய ராசி, காற்று ராசி, வியாபார ஸ்தலங்களை பற்றி குறிக்கக்கூடியது. இது ஒரு குளிர்ந்த காற்றுகளை பற்றி குறிக்கக்கூடியது. காலபுருஷ தத்துவத்தின் ஏழாவது இடத்திலே இந்த துலாம் ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட நண்பர்கள் அதிகமாக வியாபார ஸ்தலங்களிலே நண்பர்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவர்களால் எதிர்பார்த்த யோகங்கள், அன்பு, ஆதரவுகள், நல்லதொரு யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக அக்டோபர் மாதங்களிலே சுப நிகழ்வுகள், சுப விசேஷங்கள் நடத்துகின்றதற்கு லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலேயும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி புதன் பகவான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அடைகின்ற இந்த மாத காலம் என்பது பதினேழு நாளைக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வருகின்ற பொழுது ராசியிலே புதனும் சூரியனும், சூரிய பகவான் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரவன் என்று சொல்லக்கூடிய ஒரு நீச்சம் அடைகின்ற இந்த காலகட்டங்களிலே உங்களுடைய அக்டோபர் இருபது தேதிக்கு பிறகு சற்று பலகீனமான ஒரு சில லாபங்களிலே மூத்த சகோதரர்களால் தேவையில்லாத செலவுகளும், நீங்கள் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய அபிலாசையை கெடுக்கின்றதும், உங்களுடைய லாபத்தாலே பொருளாதாரத்திலே தேவையில்லாத ஒரு சில மனக்குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அக்டோபர் துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருபது தேதிக்கு பிறகு மாதத்தின் கடைசி நாள் பத்து நாள் வரையில் ஒரு சிறு தேவையில்லாத வீண் லாபஸ்தானம், சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலம் இழக்கின்றது. தகப்பனார்களால் ஒரு சில வீண் விரயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் கடைசி நாள் இருக்கின்றது. இருக்கின்ற காரணத்தினாலே அந்த அமைப்புகளில் இருந்து தப்பிக்க குரு பகவான் உங்களுடைய பொருளாதார ராசியை பார்வை செய்கின்ற பொழுது, அதுவும் அஷ்டம ஸ்தானத்திலேயே இருக்கின்ற பொழுது ஒரு சில நேரங்களில் தேவையில்லாத அலைச்சல்கள் சகோதரனால் கிடைக்கக்கூடியதும் தகப்பனால் ஏமாற்றங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது அக்டோபர் இது இருபது தேதிக்கு பிறகு துலாம் ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது நடந்து கொண்டு இருக்கின்ற காரணத்தினாலே சகோதரரா சகோதரர்களாக இருந்தாலும் பூமிகளாக இருந்தாலும் சொத்து சுகம் மண் வா மா வாகனம் இவைகளிலே இருந்து அக்டோபர் இருபது தேதியிலிருந்து பத்து தேதி சற்று கவனமும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது கொடுக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலேயே குருவின் பார்வையும் சுக்கிரனின் ராசிநாதன் பலமாக இருக்கின்றதுனாலே துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலன் என்பது உங்களுக்கு பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்திலே பலமாக இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வை செய்கின்றது மட்டுமல்லாது சனியின் பார்வை குருவின் பார்வையும் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பலமாக இருக்கின்றதுனாலே எந்த ஒரு விரய செலவுகளாக இருந்தாலும் சுப செலவுகளாக இருந்தாலும் அதை சாதாரணமாக ஜெயிச்சு ஜெயித்து காட்டக்கூடியதும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் பெறுகின்ற ஒரு மாதமாக அஷ்டம ஸ்தானத்திலே முயற்சி ஸ்தானாதிபதி இருந்தாலும் ருண ருண சத்ரு ஸ்தானாதிபதி அவர் முயற்சி ஸ்தானாதிபதி துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு ஆறாம் இடத்ததிபதி ருண ருண சத்ரு ஸ்தானாதிபதியும் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடம் என்பது இது ஒரு தேள் ராசியாகவும் பூச்சிகளை பற்றி குறிக்கக்கூடியது நீர் ராசியாகவும் இருக்கின்றதுனாலேயும் இரவு நேரங்களிலே சற்று கவனமாகவும் வீடு வாசல்களிலே கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் நல்லதொரு மாற்றங்களில் குருவின் பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே எதுவாக எந்த ஒரு எந்த ஒரு கெடுபலனாக இருந்தாலும் அது நல்ல பலனாக மாறக்கூடிய குருவின் பார்வையாக இருக்கின்றதுனாலே ஆரம்பத்தில் சற்று தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் வீடு வாசல்களிலே இருந்தாலும் அது போக போக நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாதம் என்பது இருக்கின்றது. உங்களுடைய நான்காம் இடத்திலே சுகசானகம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு குருவின் பார்வை விழுகின்றது மட்டுமல்லாது லா பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பார்வை இருக்கின்றதுனாலே இங்கே வெளிநாட்டு யோகங்கள் வெளியூர் சென்று வருகின்றதற்கும் பிரயாணங்கள் செய்யக்கூடியதற்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இங்கே விசேஷ காலங்கள் தீபாவளி காலங்களுக்கு நல்லதொரு நெருங்கிய மாதமாக இருக்கின்றதுனாலும் இங்கே வெளியூர் சென்று ஆடை ஆபரணங்கள் பெறுகின்றதற்கு அற்புதமான ஒரு யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்தை பொருளாதாரங்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது சற்று தடை தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு பொருளாதாரங்கள் கிடைக்கின்றதும் வெளிநாட்டிலிருந்து பொரு பொருளாதாரத்தை பார்ப்பவர் பார்க்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. துலாம் ராசிக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது பஞ்சம ஸ்தானத்திலே பஞ்சமாதிபதி அமைகின்றது. விரய ஸ்தானத்திலே பாக்கியாதிபதி புதன் பகவானும் லாபாதிபதியும் இருக்கின்ற பொழுது சுப செலவுகளுக்கு பஞ்சமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதிர்பார்த்த பிரயாணங்கள் அதிகமாக இருக்கக்கூடியதும் த தகப்பன்களாலும் சகோதர சகோதரிகளாலும் நல்லதொரு யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் இங்கே பாக்கிய ஸ்தானங்களிலே சகோதர காரகன் இருக்கின்றதும் சகோதர ஸ்தானாதிபதி புதன் பகவானும் பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்றதும் ஒரு சிலருக்கு சகோதரிகளை சகோதரன் பார்ப்பதற்கும் சகோதரனுக்கு சகோதரிகள் பார்க்கின்றதற்கும் நல்லதொரு அன்பு ஆதரவுகள் வெளிநாடு கடந்து செல்கின்றதற்கு கடல் கடந்து செல்லக்கூடியவர்களுக்கு செல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே கண்டிப்பாக வெளிநாடு செல் செல்லக்கூடிய பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய நல்லதொரு மாற்றங்களையும் எதிர்பார்க்கின்ற உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான் அஷ்டம் ஸ்தானத்தில் இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்றதுனாலேயும் உங்களுடைய வாக்குகளுக்கு ஒரு சில நல்லதொரு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆறாம் இடத்திலேயே பாவகிரகம் இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றது மட்டுமல்லாது பன்னிரெண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற கிரகம் என்பது ராகு, கேது, சூரியன், புதன், குரு என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்கள், ஆறு கிரகங்கள் பன்னிரெண்டாம் இடத்திலே தொடர்புகள் ஏற்படுகின்றதுனாலே இந்த காலகட்டங்களிலே எதிர்பார்த்த அனைத்து விரயங்களும் நல்லதொரு விரய செலவுகள் குருவின் பார்வை அற்புதமாக இங்கே வேலை செய்கின்ற அமைப்புகளிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு எடுக்கின்ற செயல்கள் அனைத்தும் உங்களுடைய சிந்தைக்கும் உங்களுடைய நேர்மைக்கும் நீதிக்கும் தராசு சின்னத்தில் ராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்தும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது துலாம் ராசிக்கார நேர்களுக்கு முயற்சியும் தனம் வாக்கு குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் பஞ்சமஸ்தானம் சிந்தனைகள் உங்களுடைய புத்தி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற குருவாக இருந்தாலும் மறைந்தாலும் இங்கே அற்புதமான ஒரு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக துலா துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாத ராசி பலன் என்பது பிறக்கப் போகின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.